நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 16 நுண்ணுயிரிகள். 16.8 உணவு தயாரிப்பில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 16.8 உணவு தயாரிப்பில் நுண்ணுயிர்களின் பயன்பாடுகள். உணவு தயாரிப்பில் ஈஸ்ட், பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள் போன்ற பொதுவான நுண்ணுயிரிகள் பயன்படுத்தப்படுகின்றன. நுண்ணுயிர்களால் நடைபெறும் நொதித்தல் நிகழ்வின் மூலம் கரிம அமிலங்கள், ஆல்கஹால் மற்றும் எஸ்டர்கள் உருவாகின்றன. இவை உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கவும் தனித்துவம் வாய்ந்த புதிய ரக உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்யவும் பயன்படுகின்றன. உணவு பதப்படுத்துதல். உணவுப் பொருட்களை பதப்படுத்துவதற்கு இரண்டு வகையான தொழில்நுட்பங்கள் பின்பற்றப்படுகின்றன. ஒன்று பாரம்பரிய நுட்பங்கள், இரண்டு நவீன நுட்பங்கள். முதலில் பாரம்பரிய நுட்பங்கள். நொதித்தல், உறைய வைத்தல், கொதிக்க வைத்தல் மற்றும் இனிப்பிடுதல் ஆகியவை உணவு பதப்படுத்துதலில் பயன்படுத்தப்படும் பாரம்பரிய முறைகளாகும். நொதித்தல். ஸ்டார்ச் மற்றும் சர்க்கரையை நுண்ணுயிரிகளின் உதவியால் ஆல்கஹாலாக மாற்றுவது நொதித்தல் எனப்படும். இது உணவை மேலும் சத்துமிக்கதாகவும் சுவையுடையதாகவும் மாற்றுகிறது. அடுத்து ஊற வைத்தல். நுண்ணுயிர் கொல்லிகள் உள்ள திரவத்தில் உணவை பராமரிக்கும் முறை ஊற வைத்தல் எனப்படும். இது இரண்டு வகைப்படும். ஒன்று வேதியியல் முறை, மற்றொன்று நொதித்தல் முறை. வேதியியல் முறையில் பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்களை அழிக்கும் திரவத்தில் வைத்து உணவுப் பொருட்கள் பராமரிக்கப்படுகின்றன. ஊற வைக்கும் காரணிகளுக்கான எடுத்துக்காட்டு வினிகர், ஆல்கஹால், தாவர எண்ணெய்கள்.
நொதித்தல் முறையில் ஒரு குறிப்பிட்ட வகை திரவத்தில் உள்ள பாக்டீரியங்கள் உணவை பாதுகாக்கும் கரிம அமிலங்களை உற்பத்தி செய்கின்றன. அந்த அமிலங்கள் லாக்டோபேசில்லஸ் பாக்டீரியா மூலம் லாக்டிக் அமிலத்தை உற்பத்தி செய்கின்றன. கொதிக்க வைத்தல். திரவ நிலையிலுள்ள உணவுப் பொருட்களை கொதிக்க வைப்பதன் மூலம் அவற்றிலுள்ள நுண்ணுயிரிகள் அழிக்கப்படுகின்றன. கொதிக்க வைப்பதற்கான எடுத்துக்காட்டு பொருட்கள் பால், நீர். அடுத்தது இனிப்பிடுதல். ஆப்பிள், பேரிக்காய், பீச், பிளம் போன்ற பழங்கள் சர்க்கரையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் கெட்டியான திரவத்தில், அதாவது சிரப்பில் பதப்படுத்தப்படுகின்றன. அல்லது படிக நிலையிலுள்ள சர்க்கரையை பழங்களுடன் சேர்ப்பதன் மூலம் அவை உலர்ந்த நிலையில் பாதுகாக்கப்படுகின்றன. இரண்டாவது நவீன நுட்பங்கள். பதப்படுத்துதல், பாஸ்டுரைசேஷன். இது திரவ நிலையிலுள்ள உணவுகளை பாதுகாக்கும் முறையாகும். இம்முறையானது லூயிஸ் பாஸ்டர் என்பவரால் 1862ஆம் ஆண்டு கண்டறியப்பட்டது. இம்முறையில் பால் பதப்படுத்தப்படுகிறது. பாலிலுள்ள பாக்டீரியாக்களை கொல்வதற்காக பால் 70 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு சூடுபடுத்தப்பட்டு பாக்டீரியாக்கள் மீண்டும் வளராமல் இருக்க 10 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு குளிர வைக்கப்படுகின்றன. பின்பு நுண்ணுயிரிகள் நீக்கம் செய்யப்பட்ட பாட்டில்களில் பால் அடைக்கப்பட்டு குளிர்ச்சியான இடங்களில் சேமிக்கப்படுகிறது. அடுத்து உணவு தயாரிப்பு. புரோபயாட்டிக்குகள். தயிர் மற்றும் நொதித்தலுக்கு உட்படுத்தப்பட்ட பிற பால் பொருட்களில் பயன்படுத்தப்படும் கூடுதல் உயிருள்ள உணவுப் பொருட்கள் புரோபயாட்டிக்குகள் ஆகும். எடுத்துக்காட்டு லாக்டோபேசில்லஸ் அசிட்டோஃபிலஸ் மற்றும் பைஃபிடோபாக்டீரியம் பைஃபிடம். இந்த பாக்டீரியங்கள் குடல் பகுதியிலுள்ள நன்மை செய்யும் பல வகையான நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை ஊக்குவித்து பின்வரும் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. அதாவது குடல் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்தினை குறைக்கின்றன. அடுத்து கொலஸ்ட்ரால் உறிஞ்சப்படுவதை குறைக்கின்றன. அடுத்து நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதன் மூலம் வயிற்றுப்போக்கு நோய்களை தடுக்கின்றன.
அடுத்த வீடியோவில் 16.9 தீங்கு தரும் நுண்ணுயிர்கள் பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.